உமா ஏய், எங்க போய் கேட்டேன் வாயை விடாம.
ஏய், நாமம் போடணும்டா.
ஆ
திருநாமத்தை போட்டால் தான் வார்த்தை வரும். பேசுறான்.
வேண்டாம்.
ஆ,
அம்மா அம்மா அப்பா காடினால் பிஎஸ்ஓபி மானங்கட்ட மானேட்டு பதினெட்டு நாற்பத்தி எட்டு.
அதான் அதான் சூப்பர் பலே. ஆஹா, ஏய்
மச்சான் வாய் சித்தப்பா சமிதி சகலபாடி.
ஒரு மாதிரியா கூப்பிடுற
ஏய் கூத்தாடிக்கு முறையில கோயிலுக்கு தலையிலடா.
என்ன?
சிவசக்கராபுரி கோட்டையில பேசி இருக்கும் போது வீணா போன காணம் கேட்டது.
ஆமா, ஏய் வீணை கானம்.
வீணை காணும் யாருன்னா பெரிய
ஆமா,
நாராயணம் நாராயணம்.
ஆள் இல்லாத வீட்டுல ஆராயணம் ஆராயணம்.
உம்மால போட்டு பூராயணம் பூராயணம்.
அடே அபிஷ்டு, எட்டுக்கோ எட்டுக்கோ.
அவன் அபிஷு இல்ல, அவன் பிளஸ் டூ.
நான் எயிட்ஸு.
நீ தாண்டா பிளஸ் டூ, நான் எயிட் டூ, இவன் நைன் டூ.
ஆ, ஏ எயிட்ஸு கிடையாது.
நாராயணம் என்னுடைய தாத்தாவின் ஞாபகம்.
ஞாபகம் அவன் தாத்தா ஞாபகமா.
ஆமா,
ஆமா.
ஏய் ஐயா யார் தெரிஞ்சா பண்றா?
ஏய், கரெக்டா
என்னடா
தெரியும்டா, இவர் யாருன்னு எனக்கு தெரியும்.
தொடக்கூடாது.
யாரு சேலத்து
சேலத்து உடனே அவர் தான்.
ஆமாண்டா.
கிணத்துல டூர் வர சீமார் அப்படியே இருக்குது பார்.
ஏய்,
வெயில் காலம் இந்த பக்கம் வந்துருவாரு. ஆ சீமாடு தலையிலே இருக்குதா?
ஆமா, வேற என்ன வேலை? என்ன?
அறுபது தலையிலே உங்க இந்த ஆள் கணத்துல மண்ணு வர்ற ஆளாடா?
ஆ, ஏன் எப்படி சொல்ற?
கண்ணு தெரியல உங்க. இந்த ஆள் தெரு தெருவா பூ விற்கிறாள்டா. தலையில கைத்தில சுத்திக்கிறா தெரியல. யோ பூ தான் விற்கிற, அழகா ஒரு தட்டுல வச்சுட்டு விற்க கூடாது.
ஆமா,
கைத்துல கையில தலையில சுத்திக்கிட்டு இருப்பேன். ஆமா மாறு கணக்குல கொடுக்குறியா மழை கணக்குல கொடுக்குறியா?
மாறுகணக்கு என்ன, முழங்கணக்கு என்ன?
அந்த காலத்துல மாறு கணக்குல தான் கொடுத்துட்டாங்க. இப்ப காலம் மாற மாற முழங்கணக்கு ஆகி போச்சு.
எப்படி?
அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி பண்ணா என் வீட்டு நாலு பொம்மையாட்டி வச்சுக்கோங்க.
ம், யார் யார்
யார் யார் தெரியாத? என் பொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏறி போயிருக்குது கொழுப்பு, கொழுப்பு அளக்குற இது நாலு ஒண்ணு தான்டா.
ஏய் நாலு ஒன்று தாண்டா.
நாலு ஒண்ணுதானா?
அறிவு கட்டவனே.
ஏ அவரு இல்லடா, அவரு வேற ஆள்ரா.
ஏய் ஜிலேபிடா.
நாராயணம் நாராயணம்.
ஏய் வேற ஆள்ரா.
என்ன வார்த்தை உரைக்கிறாய்?
ஆளு பார்த்தா தெரியல.
எப்படி?
நாட்டை வசமப்படுத்திருக்க.
நெத்தியில பட்டை, கைத்தில கட்டை, கைத்தில பட்டை, உடம்புல இல்ல சட்டை, இந்த அளவு கல்யாணம் ஆகாத பொட்டை.
யார் அவன்?
லைன்ல வந்துச்சுடா.
அப்படி கிடையாது.
ஆ
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூன்று ஆசை வெறுத்தவன் நான்.
மூணு ஆசி வருத்துவரா?
நான் ஒரு மகன்.
எங்கனா போய் தூங்க மாட்டி சாவுடா பாய்.
ஏன் என்னத்துக்கு?
என்ன அவன் மனுஷன் பேஜார் பட்டு கிடக்குறான். மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை இந்த மூணு ஆசை வெறுத்துட்டு ஏன் மனுஷன் சுத்திக்கிற நீ?
ஏன் என்ன?
ஆ என்ன என்ன?
நான் ஒரு மகன்றா.
ஏய் அவர் பெரிய மாக்கானண்டா.
ஏய் மாக்கண்ண லூசா.
டேய், திருலோக சஞ்சாரி.
ஓ ஓ திட்டு பையன் கம்யூனிட்டியா?
டே பிராமணி, திருலோ ஏய் அடிச்சுன்னு வச்சுக்க.
யாரு பேமானியா? அடங்க அம்மா லக்காடி. ஏய் ஓத்த பலான்னு குத்துருவேன் தம்பி. ஒக்கா வாங்கவே துட்டு இல்ல, பலான்னு அடிச்சுட்டா. டேய் என்ன கைய கைய மடக்குடா தம்பி.
டேய், அதிகமா பேசுற, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
அவங்க அவங்க ஊருக்கு தான் அவங்க அவங்க ரவுடி. பார்த்தா ஏரியா விட்டு ஏரியா விட்டுக்கிற பழுக்கு பழுக்குன்னு குத்துருவேன்.
டேய், நீ உன் ஊருக்கு மட்டும்தான் ரவுடி, நான் எல்லா இடத்துக்கும் ரவுடி.
ஆ ஓ நீ பொட்ட ரவுடியா?
ஏய் பேட்டை ரவுடிடா.
ஏய், பேட்ட ரவுடிடா.
சி பேட்டை ரவுடியா?
ஆமா, என்னுடைய மகிமை உனக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ
கண்ணிமிக்கும் நேரத்தில் மூன்று உலகத்தையும் சுத்தி வலம் வரக்கூடியவன்.
ஒரு ஊர்ல வந்துருவ.
ஆமா, நூல் மார்க்கமாக வருவேன்.
சூப்பரா வருவ தெரியுமா நீ? நூலாட்டின் கீழே விழுந்தா?
நான் வருவதும் தெரியாது, நான் போவதும் தெரியாது,
ஆமா யாரும் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல நீ வர்றதும் போறதும்.
கண்டுபிடிக்க முடியாது.
ஆ யாருங்க யாரு?
நான் யார் தெரியுமா? யாருடைய மகன் தெரியுமா? என் தந்தை பெயர் பிரம்மதேவன்.
அவங்க அம்மா பிரமனை பிடிக்கிறாராண்டா
ஏய் பொங்கலுக்கு வர சொல்லு, எம்மா வேணா பிடிச்சி அனுப்பலாம்.
சாமி. இந்த டைம்லாம் வாங்க மாட்டாங்க பிரமனை.
ஆமா,
ஆமா,
பொங்கல் டைமுக்கு வந்தா வீட்டுக்கு நாலு பிரமனை வாங்குவாங்க.
எங்க அப்பா சேர் மடிச்சு பானை சட்டி போடுகிறாரு.
பானை சட்டி பிடிக்கிறாரு.
ஏ பானை சட்டி செய்கிறாரு பிரம்மனு.
பிரமண பிரமண மொத்த தாலி கட்டல பிடிப்பாங்க பிரமண. யாருன்னா தெரிஞ்சா உனக்கு?
அப்படியா?
அடங்கம்மா பொங்க சோறு.
டேய் பெருஞ்சோறு என்ன டேய்
ஆ ஆ ஆ
என் தந்தை பெயர் பிரம்மதேவன் என்று என்ன தெரியுமா?
உங்க அப்பா என்ன வேலை செய்யறாரு?
படைக்கும் கர்த்தா.
எல்லாம் பச்சை சாப்பிட்டு தான் வந்து உக்காந்துக்கிறாங்க.
அந்த படையில் இல்லடா உன்னை வாரிக்கிட்டு போவான்.
ஏன் ஆ
படைக்கும் கர்த்தா என்றால் இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அத்தனை படைப்பது என்னுடைய தந்தை.
உலகத்திலே உள்ள உயிரெல்லாம் படிக்கிறது உங்க அப்பா தான்.
ஆமா, என் தந்தை தான் படைத்தார்.
நீ உக்காந்துக்கிறீங்களா? படுத்துக்கிறீங்களா?
என்னுடைய தந்தை தான்.
அடங்காத பேசி கிடக்குறவங்களா?
அடங்காத கிரமனை என்னுடைய தந்தை தான் படைத்தார்.
ம். டேய் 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 கம்பெனி சுத்தா உக்காரா அப்படியா? என்னடா எழுந்து எழுந்து என்னடா பண்ணிக்கிறா? அமைதி அமைதி அமைதி. இவங்களா படிச்சது உங்க அப்பா தான்.
ஆமா, என் அப்பா ஒரே ஆள் தான் படைச்சாரு எல்லாருமே.
ஒப்பு ஒரே ஆளா? இவ்வளவு பேருமா? வார்த்தை வேலைக்காரனு போந்த வேலைக்காரன் உங்க அப்பா.
ஏன் என்ன?
சரி விடு, அதை அவனை படிச்சது என்ன படிச்சது?
என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை.
தம்பி செவுள் நாய் தூக்க மாட்டாங்கண்ணே.
டேய் குழந்தை குழந்தை
ஓத்தா காதுல போக்க கிளம்பும், மூக்கல சேரு ஊத்தா மாத்தா கொயா. யாரு குழந்தை?
அச்சுன்னு வச்சுக்க
ஐயோ குழந்தை கொயா பார்த்து பயந்த உங்க அம்மால கொயான்னு கொடுத்தேன்.
ஜாடு.
ஏய் ஓத்த என்னடா ஓத்த என்ன பேசுறா? என்னடா பேசுறா?
ஏய் சாமிடா, டேய் டேய் சாமிடா, வேணாடா
அவனை செவுள் நாய் தூக்கி விடும். யார் சாமிடா? யாரா சாமியா?
சாமிடா.
நாட்டு மக்கள்லாம் படிச்சது அவங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், உன்னை படிச்சது அவங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், என்ன படிச்சது அவங்க அப்பனா? எங்க அப்பா என்ன முனியாண்டி விலாசில வெங்காயம் கடை வச்சுட்டான்.
அது உங்க ஆத்தால போய் கேள்றாங்க, உங்க ஆத்தால பண்ண வர விளக்கம்,
என்ன எங்க ஆத்தால நான் என்ன பண்ண வரேன்?
பண வர விளக்கம்.
வாத்தா வாயில வந்தெல்லாம் பேசிக்கிறேன்டா. டேய் உமா பல்லாண்டியா.
ஆமாடா, அப்படிதானே பேசுவேன்.
ஆ என்னங்க நாட்டு மக்களா படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், என்ன படிச்சது உங்க அப்பனா?
என்னடா
எங்க அப்பனா எதுவும் தெரியுமா உட்காந்து கவுரா திச்சுட்டான்.
டேய், புரியாம பேசாதடா, புரியாம பேசக்கூடாது.
ஆ என்ன?
இன்னாருக்கு இந்நாயில் என்று எழுதுவது என்னுடைய தந்தை.
ஓ
ஆடாடா,
தலையெழுத்து உன் தலையெழுத்து எழுதுவது என் தந்தை.
என் தலையை தெரியுது உங்க அப்பா தானா?
ஆமாண்டா.
உங்க அப்பனை தான் தேடிங்கிற காலைல நாஸ்டா வாங்கி கொடுக்கலான்னு.
ஏன் எதுக்கு?
கம்யூனிட்டி எழுதுனானே ஒரே சீரா எழுதுனானா கோணல் மானலா எழுதி விட்டு இப்படி ராக்காடி மூடி வச்சானப்பா.
ஏன் டேய், இப்படி எல்லாம் ராவ கொண்டு தான் உலகம் எங்க உன்னை கேக்குறாங்க.
ஆ சரி உங்க அம்மா பேரு?
ஆமா, சரஸ்வதி
அவங்க அம்மா இருந்து சொற்செடி.
ஒரு நாளைக்கு பிச்சு விட்டுருவான்.
சாமியா சாமி வெயில் காலம் மாத்திட்டு வைக்க போட்டு மூடி வை, இல்ல உங்க அம்மா பிஞ்சு வெம்பிடும்.
எட்டு எட்டு பத்து பிஞ்சு விட்டு இருக்குது. நீ என்ன கொஞ்சம் மூடி வைய.
நாயா முறை உங்க அம்மா பிஞ்சா?
டேய், சரஸ்வதி, கல்விக்கரசி, கலைவாணி.
ஆ
Silent silent silent. என்னண்ணா நார்த்த லூசா பைத்தியக்காரன் நான் பேசிக்கிறேன்.
டேய் மண்டு
இல்லைண்ணா அவன் பேசிக்கிறான்.
இல்ல அப்படி கத்தி பேசுற இல்ல நார்த்து இல்ல மென்டலா? அந்த ஆள் வந்து பைத்தியக்கார மாரி பேசி நடக்கிறான், நீ வந்து பேசிக்கிறீங்க.
ஏ ரவி,
நான் அப்புறம் வாடாங்க. என்ன சரஸ்வதி கல்வி கரிசி கலைவாணி நாவில் குடியிருப்பவள்.
ஓ, ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி, பச்சரிசி கேள்விப்பட்டுக்கிறோம். அது என்ன கல்விக்கு அரிசி?
தெரியாம என்னுடைய தந்தை உன்னை படைச்சிட்டாரு.
ஏன்?
படைச்சது இல்லாம இந்த நேரத்துல உங்ககிட்ட என்ன மாட்ட விட்டுட்டாரு.
ஆ ஏங்க நீ தான் சொன்ன அரிசின்னு.
டேய், கலைவாணி கல்வி கரிசினா நாவில் குடியிருப்பவள்.
ஆ ஆ யாரு?
என் தாய் உன் நாவில் குடியிருக்கிற அவஸ்தா நீ இப்படிலாம் பேசின்னு இருக்கிற.
ஆ உம்மா என் நாக்கில் குடிக்கிறாங்களா?
ஆமாண்டா.
மொத்த யாரை கேட்டு வந்தா? வாடகை கொடுத்தாளா?
ஏண்டா ஏண்டா ஏண்டா?
அட்வான்ஸ் கொடுத்தாளா? யாரை கேட்டுடா குடி வந்தா?
ஏய், அடிச்சுன்னு வச்சுக்க, ஒரே தட்டு அப்படியே அப்பள மாதிரி நொறுங்கிடுவேன்.
நாக்கில் போய் உட்கார வச்சுக்கிறிய. தண்ணி குடிக்கும் போது உள்ள போட்டா என்ன பண்ணிட்ட?
உங்க அம்மா யார் தெரியுமா?
ஆ கல்வி அரிசி பேதியா?
கல்வி அரசு பேத்திட்டா அவங்க அம்மா. என்ன சொல்லுவாங்க? கல்விக்கு அதிபதி.
அதிபதினா அதிபதியா?
கல்விக்கெல்லாம் அதிபதி என்னுடைய தாய்.
ஆ
என் தாய் இல்லைன்னு வச்சுக்க யாரும் பேச முடியாது.
ஆ ஓ, நம்ம இப்படி எல்லாம் பேசுறதுக்கு காரணம் உங்க அம்மா தான். நம்ம இப்படி எல்லாம் பேசுறதுக்கு காரணம் உங்க அம்மா தான்.
அம்மா அம்மா மழை கூட வந்தாரு இவரு.
அட அம்மா அம்மா. சரி சாமி, ஏன் வந்த? என்னத்துக்கு வந்து, எதுக்கு வந்த?
சொல்லாட்டாங்க அவங்க என்னத்துக்கு வந்துருந்தா?
தேவகாசுரனை சந்திக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா, சொல்லிட்டு வா.
நீங்க வந்துகிட்ட சொல்லிட்டு வர்றீங்க. அனுமதி இல்லாம யாரும் உள்ள போக முடியாது.
நாரதர் வந்திருக்கிறாருன்னு சொல்லு.
நான் நாதாரு யாரு?
டேய் பொறுமாக்க, யார் நாரதர் என்ற?
நீ தான் சொன்ன.
நாரதர்.
அது வாயில வரல சாமி.
சரிங்களா?
என்ன?
என் சாமான
ஆ
இது கொண்டு போய் கூட தெரிஞ்சுக்குவாரு.
இது உன் சாமானமா?
ஆமாண்டா.
இது உன் சாமானம்
ஆமா.
மச்சான் எங்க வச்சுக்கிறா சாமான்?
ஏய் தனினு, இது
சாமி. இதை காமிச்சா தெரிஞ்சு போறா.
ஆமா ஆமா.
பேர் என்ன தெரியுமா?
ஆ ஓ, லோக தண்டு விட்டு அவன் என்ன படிக்கிறான்?
யோக தண்டு.
ஏய்
யோக தண்டு இல்ல, யோக தண்டு.
ஆ யோக தண்டோ கீர்த்தண்டோ? ஏய், இது யோக தண்டா இது?
ஆமா,
பார்பி ஷாப்பில் பின்னால முட்டு கொடுப்பாங்களா அந்த கட்டு தானே இது?
அது இல்லடா, அதை காட்டு, அவர் தெரிஞ்சுக்குவாரு.
ஆ இதை காட்டு, நீ அப்படி போய் மாட்டு. போ போ. ஐயா, போச்சு.
ஓகே.
தண்ணி ஏத்தாத்துக்கா நேரம் ஆகும்.
சொம்பு யாரை தூக்கி கொடுக்குறாங்கண்ணா?
ஏடா ஈஸி சொம்பியா தூக்கி விட்டானுங்களா?
சொம்பு தூக்கி வந்தா பவுடர் சொம்பு தூக்கி வரேன்.
கமலேஷ் பவுன் சொம்பு தண்ணி ஏத்தாந்து கொடுத்து அதை குடிக்கணும் வரானே.
பாருங்க, அஞ்சே நிமிஷம்.
அஞ்சே நிமிஷம் யாரா பா, எதில் விட்டப்பா?
அஞ்சே நிமிஷம் இல்லை, அது அதில் பாட்டு
அஞ்சே நிமிஷம் இல்லையா? அதில் விட்டானா? அது இல்லப்பா, பாட்டு எதில் விட்டப்பா?
பாட்டா அண்ணா ஆறுன்னு சோறியா போச்சு.
ஆமா, சூடு சோறு இருந்தா சாப்பிட மாட்டாரு இவரு. அது இல்லப்பா, அடி ஆறட பொருளே போச்சு, பொருளே போச்சு. நீ ஆம்பளையாருக்கு தெரியாதே, அச்சு தொலைய போச்சு போச்சு.
என்னடா உங்க அம்மா குத்துட்டு டேய் போய் போன முட்டை நாத்தாடி
ஓ ஏன்னா அதுனா குத்துனாதான் பாட்டு வருமே என்ன?
ஓ எனக்கு குத்துக்கு குத்துக்கு தான் பாட்டு வரும். அடி போறட போட பாட்டி அடி போறடே. ஏ தண்ணிய தரா, ஏ தண்ணிய தரா.
நானும் பீஸ் பீஸா போட்டுக்கிறேன். தயிர் வாடு நல்லா இருந்துச்சு. அது ஏன்னா
தயிர் நல்லா இருந்துச்சு. அப்பளம் சாப்பிட்டு அப்பளம் அப்பளம் சாப்பிட்டு பப்பளம் வச்சியா? தமிழ்நாட்டி பாட்டு பாடிக்கிறேன், தண்ணியா தட்டு போறேன்னா என்ன பண்ணிக்கிறா?
பாடுங்க.
ஆ
ஏய் பாடு.
மேல ஊத்துனா கீழே இறங்கும் போது யார் பாடு?
ஓ இப்ப பாடுனா நீ
நீ தானே பாடு, நீ பாடு, அவன் பாடு.
பாடுனா ஓ
பாட்டு பாடு சொல்றான்.
பாட்டு பாடு.
வா எதை விட்டுமா?
என்ன வெள்ளம் தோன்ற ஒருத்தன், விரல சூப்புற ஒருத்தன், அதுல அப்படின்னு
வரல சுப்பிரமணியம் இல்லப்பா. யார் பாடு? சரியான ஆள் பாடி. பாட்டு எதுல விட்டுமா?
பாட்டா பூர்ண.
ஆ ஆ பூர்ண கோயில் தீர் வைக்கிறாங்களே பூர்ண. அது இல்லப்பா. அடி போடா போயா போச்சு. அடி பூராடே போயா போச்சு. நீ புச்சரிக்க தெரியாத புலி விட்டவனே போச்சு போச்சு. அலா தாய்தாண்டா ஆறுமுகம்.
டேய் ரமேஷே,
இந்த பலகாரமாகிய இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடியவராம் பிரம்மகண்ட தேவராம், அவருக்கு ஒரே ஒரு புதல்வராம் நாரதர் பிள்ளை பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
இந்த பிரகாரமாகிய நாரத புள்ள பிரம்மதேவை எந்த யுகத்திலமா பொருந்துகிறார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திர மாசம் மாட்டினாங்களாம்.
ஏ நீ தானே மாத்திட்ட.
யார் மாத்தி?
பிரம்மனுடைய சுதன் நாரத மகமுனிவர் வந்திருக்கிறார்.
அதான் இந்த சாமான் வச்சுக்கிறவர் வந்திருக்கிறார்.
ஓ, இந்த யோக தண்டார் தக்க மரியாதையோடு அவரை அழைத்து வாப்பா.
அதான் யோக தண்டா. யோ யார் அது? யோ என்ன மரியாதையா போ.
இதுவாட மரியாதை, இதுவாட மரியாதை.
ஏய் மரியாதையா போயா. ஏய் மரியாதையா அவர் தான் போக சொன்னார், போயா.
நீ போடா, நீ போட, எனக்கு போக தெரியும்.
என்னதியா சும்மா நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன் உனக்கு.
டேய் ரமேஷே
உனக்கு தான் தெரியல நேரம்.
ஆ என்னப்பா?
பாப்பா, வராம நாரத மகமுனிவர் வந்திருக்கிறார்.
ஆமாங்க, ஆ வீடு தேடி வந்தவருக்கு ஓடு தேடி தண்ணி ஊத்தணும்.
திருலோக சஞ்சாரி. தண்ணி ஊத்துல ஆயினால பழசாறு கொண்டாந்து அவர் குடும்பம்.
ஆ ஏய் நாரத மகாமுனி வந்திருக்கிறார். அவர் அடுத்தவருக்கு முக்கணி சாறு.
ஆமா. ஏய் முக்கணி சாறு
ஆ முக்கணி சாறு மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாறு ஏற்பாடு பண்ணும். நீ போய் முன்னாடியா பயத்தை பிசுக்கு, நான் பின்னாலே வந்து கசுக்கு.
சீக்கிரம் ஏற்பாடு பண்ணு சாமி. வர வேண்டும் ஐயா, வர வேண்டும் ஐயா, வர வேண்டும். உன்னுடைய வருகை எனக்கு நல் வருகையாக அமையட்டும். நாரதரே வருவீரே. நல்ல அமைக்கிறே அமைக்கிறே.
வருவீரே.
சிங்காசனத்திலே அமர்விரே அமர்விரே நாரதர் வருவீரே. நல்லாசனத்திலே அமர்விரே அமர்விரே நாரதர் வருவீரே.
நாராயணம்
நாரதர் வருவீரே.
நாராயணா. அது எப்படி நான் குடிக்கிறது? நானு
அதுதான் நான் போய் ரசம் போட மாட்டேன், எனக்கு தும்பல் வரும் தும்பல் வரும்னு கேக்குறீங்களா?
சனி
எங்க நான் சாமி இருந்தா சாப்பாடு, நீ சாப்பாடு.
யாரு? இல்ல நான் வெள்ளாடு.
இல்லையா நீ சாப்பிடு, கண்ணை முடிக்கிட்டு குசூடு.
நான் வைடா கீழே. டேய் வைடா கீழே.
ஓ நீ குசூடு.
ஐயோ குடிச்சிடு.
அதாங்க வாயை முடிக்கணும், மூக்குல ஊத்திக்கோ.
வைடா. தமிழே தாண்டு வாடுது.
ஐயோ வாடா எப்பா வாங்க.
வாழ வாழ முடிக்கணும், மூக்கில் ஊத்திக்குவாங்களா?
சரிதா மூக்கு முடிக்கணும், வாயை ஊத்திக்கோ வாங்க.
கீழே வைடா.
ஏன்
உன் கையால நான் வாங்கி குடிக்கணுமாடா?
அடங்க யாரு?
நீ யாரோ, என்ன ஜாதியோ, என்ன குலமோ, என்ன கோத்திரமோ, உன் அம்மா எங்க எங்க போனாலும் எவன் கூட உன்னை பெத்தாலோ
ஆஞ்சாதி நல்லதடி குளம் சிவகோத்திரம். யார் யார் என்ன பெத்தாலும் எங்க ஆத்தா நாய் வச்சு புளிய மரமா?
அது எனக்கு தான் தெரியும்.
யோ வானா என்ன?
ஏய் ஏய் வேடா கீழே வைடா.
ஆ என் கையில குத்த வாங்க மாட்டேன்.
நான் வாங்க மாட்டேன்.
நீ அவ்வளோ சுத்தம் போடங்கும் சுத்தத்துல சூள போடா திரா போறம்பா.
தீண்டு ஓட்டிக்கிட்டுடா. வைடா கீழே. ஆ எட்டிக்கோ எட்டிக்கோ எட்டிக்கோ
எட்டுக்கா இல்ல பொங்குங்க தாங்குதான்.
எட்டி போடா.
எட்டி போடா, தள்ளி போடா, எட்டி போடா, வாய மூ வாய மூடுதா.
தள்ளிப்போ தள்ளிப்போ. ஆ வாய மூடுடா.
என்ன பண்ற சாமியா?
தோசை வேணாம்
ஏய் நாட்டுக்காலுக்கு மருந்து போடுறா.
சாமி. சாமி தோசை சொல்றாரு
ஏய் ஹோட்டல்ல வேற வேலை செய்துக்கிறேன், தோசை சுடுறா.
சாமி. ரெண்டு முட்டை தோசை எனக்கு.
சாமி எனக்கு ரெண்டு கல் தோசை.
ஆ அவஸ்தை அப்படியெல்லாம் பேசாதீங்கடா.
ஐயாவுக்கு ஒரு ஆம்லெட்.
அதெல்லாம் நாங்கள் அருந்தது கிடையாது.
ஆ என்னதான் சொல்றீங்க?
சைவம் நாங்கள்.
ஆ சைவனா ஆட்டுக்கு தானே? அது இல்லையா? எப்படி எப்படி சாமியா?
அருமையாக இருக்கிறது.
குறை சொல்ல முடியுமா? என் கையாலேயே பேசிட்டேன்டா.
இந்த கையால உங்களை கையை விட்டு மறுபடியும்
அப்படியே போட்டு பேசிட்டு அந்த மாதிரி. ஆ குசு புந்துச்சு, என்ன பண்ற?
சரி, மீதம் இருக்கிறது.
ஆ மீதி நான் சாப்பிடுவா?
இதை நீ அருந்த வேண்டும். ஆமா.
சாமி கீ வைங்க.
ஏண்டா என்னடா ஏம்பா வேணா மாமா?
ஏங்க கீ வைங்க? ஏம்பா கீ வைப்பா? யோ கீ வையா, கீ வையா.
ஆ யோவா ஓத்தவா?
டேய் வாத்தா வெடா கீயா. டேய் வெடா கீ. வாத்தா ஊரான் பிச்சாரு ஒத்துக்கடை அடிச்சு விடுவேன்.
ஏன் ஊ சாராண்டா?
பத்திரமா வேலையில எட்டு போவேன்.
ஆஹா,
நீ யாரோ என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ வாத்தா உன்னை யார் யாருக்கு பார்த்தாலும் உன் கையால் குத்து நான் வாங்கினா நீ தான் அவ்வளோ சுத்த, நான் சுத்த கிடையாதா? ஓஹோ என் கை பட்டு மந்திரம் போடுறான் அந்தாலே.
என்ன பண்ணுவ?
நீ போன மணி
சாமியார் கைப்பட்டு நான் போற மாதிரி மந்திரம். சாங்கனி சங்காங்கனி மாங்கனி மங்காங்கனி பர் பிரார் பத் ஜும். கண்ணாயிரம் வெப்பன் சரி
பாக்கெட்ல இருக்குமா?
ஏய் சாமியாரே, முக்கடி சாரி எடுத்தாந்து கொடுக்கும்போது என்னை பார்த்து என்ன கேட்ட?
என்னடா நீ என்ன ஜாதி என்ன குழம்பு என்ன குதிரை உங்க அம்மா எங்க போனாலும் உன்னை எவனுக்கு பெத்தாலும்?
என்னை பார்த்து என்ன ஜாதியான்னு கேட்ட? உன் ஜாதி பத்தியா தூக்கு மாட்டி தொங்குது.
ஆமா. நாராயணம்.
இத்தாரு எங்கனா போனா யாருன்னா என்ன எடுத்தாந்து கொடுத்தா என்ன ஜாதியான்னு கேப்பியா?
கேட்க மாட்டேன்.
உலகத்துல ஜாதி பத்தியா பேசக்கூடாது.
சரி,
பேசல சுனாரிடுவோம் அப்படியே.
ஒன்னும் உனக்கு என்ன பத்தி தெரியல.
யார பத்திய?
என்ன பண்ண போற பாத்துக்கிற.
தம்பி கம்முனு டேய்.
டேய், என்னடா மேல கை வைக்கிற?
டேய் சொல்லி வைடா அவன்கிட்ட.
நீலாம் என்ன தீண்டவே கூடாதுடா.
என்ன பண்ண?
யாரு?
நீ தான்
சாமியார் கைப்பட்டு, சாமியார் கைப்பட்டுறா.
வாய் என்ன பண்ணும்?
ஒரு அஞ்சு ஐயர் வர வச்சு புண்ணியதானம் பண்ணி எடுத்து போலாம். ஓஹோ,
சரி வா.
மடங்க.
என்ன கேட்டு வாங்க கூடாது, வரமாட்டேன்.
மரியாதை என்ன தெரியுதாடா? மரியாதை என்ன தெரியுதா? பெரியவங்களை பார்த்தா மரியாதை கொடுக்கணும்டா.
ஏய் நான் அப்படிதான் பேசுவேன், என் வீட்டு அடங்க மாட்டேன் நானு.
டேய், தலை வணங்கி இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
யாரு? ஆ அப்படிதான் இருப்பேன், அப்படிதான் இருப்பேன்.
தலை நிமிர்ந்து இருக்க கூடாது. ஆ, அப்படிதான் இருப்பியா?
ஆமா.
என்ன பண்ற பாக்குறியா இப்போ?
ஏங்க என்னங்க இது?
நாராயணா கோவிந்தா கோபாலா, இவன் ஆணவத்தை அடக்க வேண்டும்.
வாத்தா யாரை வேணாலும் கூப்பிட்டாயா நீ? ஆமா அடக்குவாரு.
இவன் அற ஊமையாக போக வேண்டும். கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம்.
சாதாரண சாமியார் செஞ்சவங்க நம்மளுக்கு சொல்லி போகுது. அந்த போலீஸ் சாமியார். ஓ நீ பேசுனானோ?
ஊட்டா மூஞ்ச பாபாய். ஏய் தாடா பாபா நீ பாபா. ஐயோ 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 ஐயோ. டேய் மகள பாய். டேய் ஐயோ வாயா சாமி.
அண்ணா அண்ணா அப்பயே சுவாமி சொன்னார்ல,
என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்க பாத்தாயா? நல்லா பேசிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டா நான் என்ன பண்ணி விட்டாரு?
சுவாமி கிட்ட தவிர பேசலாமண்ணா, ஒரு பெரிய மகான் அவரு.
ஐயோ பெரிய மகனா?
ஆமா, போயிட்டு மன்னிப்பு கேளு சுவாமி கிட்ட.
ஆ மன்னிப்பு கேட்குவா?
ஆமா, நீ இல்ல உங்க ஆயா கேட்பாங்க, நீ தான் கேட்க.
நான் கேட்குவா? நான் கேட்குவா? சாமியா நான் தெரியாத பண்ண மக்களை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அம்மா. ஏய்
அண்ணா குனிஞ்சு கும்பிடுற சாமின்னு கேட்கணும்,
டேய், என்னடா உங்க அம்மா
ஆ நான் மன்னிப்பு கேட்குவா?
குனிஞ்சு கும்பிடணும். ஆமா.
உங்க அம்மா உங்க அக்கா வயிற்றுல வருதா?
ஆ சார். ஏய் அட ஊமை என்ன ஓட்டா பேச்சு தெரியவனியா?
ஏடா உங்க அம்மா யாரு உங்க அம்மா?
ஏய் ஓட்டா என்னங்கண்ணா தெரியாத பத்தி சாமி உன் குஞ்சு உமை சாமி.
ஏய் தனினே குன்னித்து கும்பிடுகிறேன்.
ஆ அடா குஞ்சு உமை சாமியா?
சரி வாங்கிக்க.
ஆ வாய் இங்கே சூட்டிங்க.
பார்த்தா பரிதாபமா இருக்குது. ஏ கல்யாணம் ஆயிடுச்சாடா?
கல்யாணம் கொஞ்சம் என்ன ஆச்சு?
எல்லாருக்கும் ஒரு தடவை தான் ஆகும்.
ஆ ஆ அந்த அந்த புக்கேன் அதான் ஒக்க எக்க புக்க உங்கட்டு.
கல்யாணம் ஆயிடுச்சுல்ல? எத்தனை பசங்க? ஏ மூணு. ஐயோ மூணு பிள்ளைங்க.
ஏய்
டேய் அதானே நானும் அதானே நானும் சொல்றேன்.
என்ன ஓகே பாத்தீங்களா?
என்ன வெறியாத்தாதுடா.
ஆ ஆ மொத்தம் வெடி முடிச்சுனாங்க.
என்ன நினைச்சிருந்துரு? ஏய்
அதான் வெளியே தானே. அதான் மூணு.
எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
அதுதான் அதான் ஒன்று ஊஞ்ச மாட்டான்.
ஆ ஆ ஆம்பளை பிள்ளை ஒண்ணு.
அதான் ஒன்று. அதான் புக்கா.
ஏய் பே டேய் டேய் இந்த மாதிரிலாம் பண்ணாதடா.
ஆக மொத்த புக்க.
மூணு பிள்ளைங்க.
ஆயிட்டான் சாமி.
ஆ சரி சரி
இன்னும் தெரியாத பண்ணிட்டு இந்த விதம் வந்து சாமி.
சரி, ஒரு பாட்டு ஒண்ணு பாடு.
சாமி சாமி பார்த்து ஒரு பாடல் ஒன்று பாடு.
பாட்டு பாடவா?
ஆமா.
பா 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 பா.
உங்க அண்ணன் வருவாங்க.
சரி, பேசும் தன்மை எனக்கு வேண்டுமா?
ஆ ஆ சாமி சத்தியமா பேச பண்ண உமா கட்டுமை.
இனிமேல் மரியாதையாக பேசுங்க. ஏய், என்னை பார்த்தா எப்படி இருக்கணும்?
ஆ அதை கொஞ்சம் குஞ்சு உம்மனா.
அடக்க ஒடுக்கமா? ஆ, அங்க பயம் இருக்கணும்.
ஆ ஆ
வாய் தரு.
அமைதி பேசாதீங்கம்மா.
ஓ சரி, எங்க போய் கேட்டது வாய் விடா.
ஏய், நாம போடணும்டா.
ஆ
திருநாமத்தை போட்டால் தான் வார்த்தை வரும். பேசுறேன்.
வேண்டாம்.
ஆ,
அம்மா அம்மா அப்பா காடிலால் விஎஸ்ஓபி மானங்கட்ட மானேட்டு பதினெட்டு நாற்பத்தி எட்டு.
அதான் அதான் சூப்பர். பலே. ஆஹா. ஏய்,
இதே பொழப்பு எடுத்துட்டு திரியுறீங்கடா நீங்க.
ஆம்பளைட்டு ஆப்பாயில் பொறிமாசம் நானா பையத்துன்னு ஓடுறேன்.
போரு காலையில பன்னெண்டு மணி கடையாண்ட உட்காந்துக்கிற பாரு. அதுக்காக.
ஏய், போடா அப்படிங்க.
கடை திறக்கத்தே நான் தானே பன்னெண்டு அஞ்சுக்கலாம்.
நீ தானே போறியே, வண்டி எடுத்துட்டு லோ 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 லோன்னு சுத்துறான்.
ஆமா, நான் வெயில் என்றெல்லாம் பார்க்க கூடாது.
ம்,
கடையாண்ட போய் கடைக்காரன் வாங்கி சாவி வாங்கி நானே திறந்துருவேன்.
வாய மூடுறா.
வா என் மூடுதா.
ஏ வாங்க.
என்ன சாமி?
உனக்கு என்னடா திமிரா?
நான் என்ன பண்ண?
திமிரான்னு கேக்குறேன்.
நான் எதுவும் பண்ணலையா?
இந்த அளவுக்கு உனக்கு அறிவு இல்லை?
அரிக்குது எனக்கு.
பெரியவங்களை பார்த்தா மரியாதையா இருக்கணும்.
மரியாதை தான் இருக்கிறான்
அனாவசியமா ஒருத்தங்க அனுமதி இல்லாம மேல கை வைக்க கூடாது.
சாமி. அதுனா உனிமேரி நான் என்ன பண்ண சாமி?
பொட்டு நாயா போதும்.
சாமி, உன் காலில் உடுகிறேன். உலகத்தில் எவ்வளோ சாப்பிடலாங்குது, எதனா சாபம் கொடுத்து நான் தாங்கிக்கிறேன். பொட்டை நாயா மட்டும் சாபம் கொடுத்துறாது.
ஏடா
ஏண்டா?
ஊரில் இருக்கிற கடா நாய் மட்டும் என் பின்னால் தான் இருக்கும். அது வர ஏரியா கூட்டி போய் இட்டு கிடக்க வேண்டியதான் மாட்டிக்கணும். அதுதான் வானா சாமி.
சரி, அதே போகட்டும்.
சாமி வர வேண்டும் வர வேண்டும் ஐயனே. என்றும் இல்லாமல் எந்த சிவசக்கராபுரி நாடி என்னை தேடி வந்திருக்கிறீரே, என்ன
ஜெயமகா
வர வேண்டிய காரணம் என்ன?
காரணம்?
ஜெயமகாசுரா, உன்னிடத்தில் ஒரு குறை இருக்கிறது.
குறை இருக்கிறதா சுவாமி?
ஆமா, என்ன?
என்னிடத்தில் குறை இருக்கிறது. அறுபத்தாறு கோடி மக்கள் இருக்கிறது.
சைலண்ட் சைலண்ட்.
நாடர்களை கள்ள தலைவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்காவது குறை இருப்பதாவது என்ன குறை இருக்கிறது?
நீ நாட்டை சீர சிறப்போடு அரசாட்சி செய்து வந்தாலும் ஒரு மன்னனுக்கு அழகு என்ன?
மன்னனுக்கு அழகு என்ன?
சிரசில் ஆமா, சொல்லுங்க.
மூன்று அம்சங்கள் பொருந்திருக்க வேண்டும். என்னென்ன சாமி? என்னண்ணா நீ தானே சொன்ன?
நீங்க என்ன சொல்ல? சிம்மாசனத்தில் அமர்ந்தால் போதாது, செங்கோல் இருந்தால் போதாது, சிரசில் மணிமகுடம் இருக்க
செங்கோல் இருந்தால் போதாது.
மணி
வேண்டும்.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
மகுடமா சாமி?
ஆமா,
சிம்மாசனம் இருக்கிறது, என் சிரத்திலே செங்கோலை பிடித்து அரசாட்சி செய்கிறேன்.
செங்கோல் இருக்கிறது.
ஆமா,
மணி மகுடம் என்றால் எனக்கு புரியவில்லையே, புரியவில்லை.
மணிமகுடம் என்றால் புரியவில்லையா? சிரத்தில் அலங்கரிக்கக்கூடியதுதான் மணிமகுடம்.
மணி மகுடம்
அது எங்கே இருக்கிறது?
ஆமா,
அது
நவரத்தினங்களால் பொதிக்கப்பட்ட மணிமகுடம் எங்கே இருக்கிறது?
அது எங்கே இருக்கிறது தெரியும்?
எங்கே?
தேவலோகத்தில் தேவேந்திர இடத்தில் இருக்கிறது அந்த மணிமகுடம்.
நவரத்தினங்களால் பதிக்கப்பட்ட மணிமகுடம் தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரத்தில் இருக்கிறது.
ஆமா,
அந்த மணிமகுடத்தை நான் கொண்டு வந்து என்னுடைய சிரசிலே சூடினால் மன்னனுக்கு அழகாக இருக்கும்.
மன்னனுக்கு அழகாக இருக்கும்.
இவ்வளவு தானே புறப்படுகிறேன்.
ஆமா.
இப்பொழுது தேவலோகம் சந்திக்கிறேன் தேவ இந்திரனை, கேட்டு வருகிறேன் மணிமகுடம்.
மணிமகுடத்தோடு வருகிறார் ஐயா.
புறப்படுகள் போகலாம்.
ஒரு பாடு பொன்மலா.
நாராயண நாராயணம், என்ன நடக்கிறது என்று பின்தொடர்ந்து சந்திக்கலாம்.